Hi students, welcome to Muppadai Defence Academy. PHOENIX TEST BATCH அப்படின்னு சொல்லிட்டு வர இருக்கக்கூடிய அடுத்த மாதமே வர இருக்கக்கூடிய SSC GDக்கான ஒரு டெஸ்ட் பேட்சை லான்ச் பண்ணியிருந்தோம். இப்போ நாங்கெல்லாம் ஆல்ரெடி வந்து படிச்சு ரெடியா இருக்கோம் சார். போன டைம் எனக்கு ஜஸ்ட் மிஸ்ல போயிடுச்சு. நான் ஆல்ரெடி படிச்சு ரெடியா இருக்கக்கூடிய மாணவர்களுக்கு இந்த டெஸ்ட் பேட்ச் ரொம்ப பயனுள்ளதா இருக்கும். அது திருப்பி ஒரு விஷயம் சொல்றேன், இந்த டெஸ்ட் பேட்சை பர்ச்சேஸ் பண்ணக்கூடிய மாணவர்கள் எல்லாருக்குமே ஜிடி நோட்டிபிகேஷன் வந்ததுக்கு அப்புறம் புது டெஸ்ட் பேட்ச் போடுவோம். அந்த டெஸ்ட் பேட்சும் ஃப்ரீ. அதையும் நான் தெளிவா சொல்ல விரும்புறேன். ஓகேங்களா? அப்ப இது ஒரு டெஸ்டே கிட்டத்தட்ட 30+ டெஸ்ட் இருக்கும் இந்த ஃபீனிக்ஸ் டெஸ்ட். ஓகேங்களா? ஸ்லிப் டெஸ்ட், அதுக்கப்புறம் லாஸ்டா ஒரு ரிவிஷன் டெஸ்ட், ஃபுல் டெஸ்ட் இருக்கும். ஓகேங்களா? இது முழுவதும் பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நம்மளுடைய ஆப்ல போய் பர்ச்சேஸ் பண்ணலாம். பர்ச்சேஸ் பண்ண நினைக்கிறவங்க கீழே லிங்க் இருக்கு, பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. இன்னைக்கு என்ன வீடியோ அப்படின்னு பாத்தீங்கன்னா, எப்பவுமே நம்மளுடைய டெஸ்ட் பேட்சோடைய முதல் டெஸ்ட் ஃப்ரீயா கொடுப்பது வழக்கம். கொஸ்டின் எப்படி இருக்குங்கிறத பாக்குறதுக்காக. ஓகேங்களா? அதனால இந்த முதல் டெஸ்ட்டை நம்மளுடைய சோசியல் மீடியாவோட யூடியூப்ல வந்து நம்ம அப்லோட் பண்றோம். இதோடைய PDF கீழே டிஸ்கிரிப்ஷன் லிங்க் டவுன்லோட் பண்ணிக்கோங்க. கொஸ்டின் டெஸ்ட் எப்படி இருக்குன்னு பாருங்க. பார்த்துட்டு நீங்க தாராளமா அடுத்தடுத்த டெஸ்ட் நீங்க பர்ச்சேஸ் பண்ணலாம். அட்மிஷன் ஆல்ரெடி ஓப்பன் ஆயிட்டு தான் இருக்கு. லிமிடெட் நம்பர் ஆஃப் சீட்ஸ் தான் நம்ம அவைலபிள் கொடுக்குறோம் எப்பவுமே. ஓகேங்களா? பாருங்க, இந்த டெஸ்ட்டுக்குரிய டாபிக் பார்த்தீங்கன்னா ஸ்டாட்டிக் ஜிகேவும் இங்கிலீஷும். ஓகேங்களா? ஸ்டாட்டிக் ஜிகேல ஒரு 3-4 டாபிக், அப்புறம் இங்கிலீஷ்ல ஒரு 2 டாபிக். ஓகேங்களா? இதுதான் ஸ்டாட்டிக் ஜிகேல. அதுக்கப்புறம் இங்கிலீஷ் வந்துடும். லாஸ்ட் பேஜ்ல இதுக்குரிய ஆன்சர் கீ கொடுத்துருக்கோம். நீங்க ஆன்சர் கீ டெஸ்ட் எழுதிட்டு செக் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? மொத்தம் 100 கொஸ்டினுக்கான ஆன்சர் கீ இருக்குது. ஓகேங்களா? ரைட். பர்ச்சேஸ் பண்ண இன்னமும் டைம் டிலே பண்ணாதீங்க. சீக்கிரமா பர்ச்சேஸ் பண்ணுங்க. ஒரு ரவுண்ட் டெஸ்ட் எழுதி முடிச்சிருங்க. நோட்டிபிகேஷன் முன்னாடி தயாராகிறது தான் எப்பவுமே நல்ல தயாராகிறது, ஸ்மார்ட் ஒர்க். ஓகேங்களா? அதுக்கப்புறம் நமக்கு டைம் வேக வேகமா போன மாதிரி இருக்கும். ஓகேங்களா? Thank you.